அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
குழந்தை பிறக்கும் போது இருட்டில் இருந்ததா வெளிச்சத்தில் இருந்ததா? பிறக்கிறதுக்கு பூமியில் வர்றதுக்கு முன்னே
இருட்டில் தாங்க ஐயா இருந்துச்சு.
அப்போ இருட்டில் இருந்த குழந்தை பிறந்த பிறகு ஏன் வெளிச்சத்தை பார்க்கறது, இருட்டை பார்த்தா பயப்படுது? ஏன்பா
தெரியலைங்க ஐயா.
கருவறையே ஒரு இருட்டறை தான்பா, கல்லறையும் ஒரு இருட்டறை தான்,
ம்.
ரெண்டுமே இருட்டறை தான். ஆனால் இந்த பூமியில் பிறந்த பிறகு அதை பிறந்த உடனே திரும்ப சூரியனை காட்டுவாங்க.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா சூரியன் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை, ஒரு கெமிக்கல் அது.
ம்.
அந்த கெமிக்கல் பட்டாதான் மரம் செடி கொடியிலிருந்து மனுஷன் வரைக்கும் வளர்ச்சி வரும்.
சரிங்க.
அதே மாதிரி அந்த குழந்தை கண் நல்லா இருக்கும் அந்த சூரிய ஒளியை பார்த்ததுன்னு. சூரிய கதிர்வீச்சு இருக்குது, அது மனிதனுடைய வளர்ச்சிக்கு வரக்கூடியது அது.
சரிங்க.
சூரியன் தான் உலகத்தில் கடவுள், அதுதான் நிஜம், அதை தான் யாரும் செய்ய முடியாத பொருள். அப்படிப்பட்ட சூரிய வெளிச்சத்தை பார்த்து பார்த்து அந்த குழந்தைங்க இருட்டு வந்ததுன்னா அதுக்கு பயம் வருது.
ம்.
மனுஷனுக்கு பெரியவங்களுக்கு வந்து பயம், இருட்டை பார்த்தா பயம் வர்றதுக்கு காரணம் கற்பனை.
சரிங்க.
என்னது?
கற்பனை.
கற்பனை. இருட்டில் இது வருமா, பேய் வருமா, புலி வருமா, சிங்கம் வருமா, கரடி வருமா, காட்டேரி வருமா, முனேஸ்வரன் வருமான்ற மன கற்பனையால் பயம் வருது.
சரிங்க.
இந்த மனக்கற்பனை நின்று போச்சுன்னு சொன்னால் அந்த பயம் போயிடும். மனிதனுக்குள்ள உடலுக்குள்ள உயிர் ஓடுற வரைக்கும் தான் கண்ணில் ஒளி.
சரிங்க.
ஆனால் அந்த கண்ணில் வர ஒளி கூட சில குறிப்பிட்ட காலம் கண்ணு மங்கிடும் சில பேருக்கு.
ம்.
ஆனால் உனக்கு மங்கி போச்சான்னு கேட்காத, எனக்கு ஒரு இது வரைக்கும் ஓடிக்கின்னு தான் இருக்குது, படிச்சுக்கின்னு தாங்கிற கண்ணாடி இல்லாதே நான்.
இல்லைங்க.
ஆனால் சில பேருக்கு சீக்கிரம் அந்த பார்வை போயிடும். காரணம் என்ன? உடலில் ஏற்படுற உஷ்ணம் குறையுதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
அந்த உஷ்ணம் வந்து கண்ணில் வர அந்த அவ்வளோ மென்மையான நரம்புகள் உடலில் வேற எங்கேயும் இல்லை, கண்ணில் வர மாதிரி.
சரி.
மனிதனுடைய உடலில் ரொம்ப மென்மையான நரம்புகள் எங்கே ஓடுதுன்னா அது ரெண்டு இடம், ஒன்று மூளை, ஒன்று கண். அதில் வர அந்த ஒளி தான் நமக்கு கண். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், கண் இருந்தும் பார்வை இல்லை, காது இருக்குது ஆனால் கேட்கல, மூக்கு இருக்குது எது இருக்குதுன்னு மோர தெரியல, அது என்ன வாசனைன்னு தெரியல, வாய் இருக்குது பேச வரலை.
ம்.
அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
இது எல்லாமே அதனுடைய புலன்களை வேலை செய்தால்தான். ஆனால் இந்த புலன்களை மீறி மனிதனுடைய காதில் கேட்டது, பார்த்தது, படித்தது, இது எல்லாம் சேர்ந்து மனக்கற்பனையாக மாறுது. இந்த மனக்கற்பனையால் ஒரு இருட்டில் போன பயம், தனியாக ஒரு 50 லட்சம் ரூபாய் போட்டு ஊட்ட கட்டிட்டு ஒண்டியா படுறான்னா படுக்க மாட்டான், ஒரு நாய்க்குட்டியானா கூட வச்சுக்கினா தான் படுத்து தூங்குறான்
ம். ஆமாங்கய்யா. அதுதான்.
இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னா மனக்கற்பனை தான்.
ஓ.
ஒரு இடத்துல போகிற ஒரு இருட்டு பகுதியில் போகும்போது நான் போகிறேன்ற நினைவோடு போனேன்னா உனக்கு அந்த பயம் இல்லை. ஐயோ நான் போயின்னுக்கிறேன், எது குறுக்க வருமோ எது போகுமோன்னா அந்த மனசு கற்பனைக்கு வந்துச்சுன்னா அந்த பயம் வரும்.
சரி.
அதனால் இருட்டை பார்த்தா பயம் வருது. சனி பயிற்சி ஏழ்ரை, குரு பயிற்சி ஏழ்ரை, ஏழரை நாடு சனி அப்படின்ட்டான்.
ஆமாங்க.
அது அவன் பொழப்பு, நமக்கு எதுக்கு அவன் பொழப்பு போய் அதை பற்றி நம்ம ஏன் பேசிட்டு இருக்கணும்?
சரிங்கய்யா.
ஏன்னா ஜோசியம் சாஸ்திரம் இது ரெண்டுமே சத்தியத்தில் இருந்த காலம் உண்டு.
சரிங்க.
எப்படி சத்தியத்தில் இருந்ததுன்னா அவன் காசுக்காக பார்க்கல, அவன் படிச்சுட்டு வந்து பார்க்கல, ஒரு குரு கிட்ட பயின்று வந்து படித்தான், குரு மூலியமாக படித்தான்.
சரிங்க.
குரு மூலியமாக படிக்கும்போது அந்த ஜோசியத்தை மட்டும் படிக்கல, அவன் கடவுளையும் சேர்த்து படித்தான்.
ம்.
அப்படி படிக்கும்போது அவன் சொல்கிற வார்த்தைகள் பளிச்சிடும்.
ஓ.
இந்த சில பொம்பளைங்க ஏதாவது சொன்னால் பளிச்சிடும்.
ம்.
அதுக்கு சொல்லுவாங்க கருணாக்கார் பொம்பளைன்னுவாங்க தெரியுமா?
ஆமாங்கய்யா. கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி அப்போ இருந்த ஜோசியருங்க வந்து வாயால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது நடக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க அதில் மூழ்கி இருந்தாங்க. இப்போ வந்து படிப்பு,
ஓகே.
இந்த படிப்பால் அதுக்கு சத்து கிடையாது, அவங்க பழக்கத்தால் அதுக்கு சக்தியை உருவாக்குனாங்க. இப்போ சினிமா இருக்குது தெரியுமா?
ஆமாங்கய்யா.
சினிமாவில் சிவாஜி கணேசன் வந்து கையை காட்டினோன்னு பார்வதி வந்துடுவான்.
ம்.
வெளியே காட்டினாருன்னா வீட்டில் யாரும் வரமாட்டாங்க.
ஆமாங்க.
என்டி இவர் விட்டலாச்சாரியார் படம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மோகினி வரும், திடீர்னு பிசாசு வரும், திடீர்னு கதாநாயகன் வந்து குதிப்பார் இல்லை?
ம். ம். ஆமாங்க.
ஆனால் நடைமுறைக்கு வருமா?
வராதுங்க.
அப்போது மந்திரம், மனம்ன்றது எந்திரமயமாக ஆகணும், தொடர்ச்சி ஆகணும்.
ம்.
அந்த மாதிரி ஆதியில் இருந்த ஜோசியருங்க சாஸ்திரக்காரங்கெல்லாம் அப்படி செய்தாங்க. அது கூட இதை பயன்படுத்தும் போது அதுக்கு ஒரு சக்தி பிறந்தது.
சரிங்க.
ஆனால் இப்போ ஒரு நம்ம புக்கை படிச்சுட்டு சாஸ்திரம் சொல்லும் போது 100 பேருக்கு சொன்னால் 2 பேருக்கு நடக்கும், 98 பேருக்கு நடக்காது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, சாஸ்திரக்காரனை மாற்றிடுறாங்க, ஜோசிக்காரனை மாற்றிடுறாங்க. இந்த ஜோசியர்கிட்ட போனால் சரியில்லை, அந்த ஜோசியர்கிட்ட போகலான்ட்டு.
ஆமாங்க.
அதனால் நமக்கு நம்ம சாஸ்திரம் பார்க்கல, ஜோசியமும் பார்க்கல, நமக்கு எதுக்கு வீணான வேலை? தான்ன்றது யார், நீன்றது யார்?
இந்த உடல்.
உடலா, காலா, கையா, உன் உயிரா, உன் ஜீவனா, உன் ஆன்மாவா? எது நீ? எதை நீ தொலைப்ப?
இது சும்மானா ஏமாத்துற விஷயம்.
ம்.
இதெல்லாம் நிறைய இப்படி டிவியில் மீடியாவில் பேசி தான் ஜனங்க இன்றைக்கி மறந்து போயிருக்குது.
ஆமாங்க.
தன்னை தொலைக்கணும்னு சொன்னால் உனக்கு பொண்டாட்டி இருக்கக்கூடாது, புள்ள இருக்கக்கூடாது, சொத்து இருக்கக்கூடாது, சுகம் இருக்கக்கூடாது. இது என் ஊர், இது யாதும் ஊரே யாவரும் கேளு இந்த மாதிரி எல்லாம் என்னுடைய உலகம், எல்லாம் இறைவனுடைய உலகம், உலகம்தான் நான், நான் தான் உலகன்ற நிலைக்கு வரவனுக்கு தான் தன்னை தொலைக்க முடியும்.
ஆ.
வீட்டில் உட்காந்து சொத்து சேர்த்து துட்டு என்றவனுக்கெல்லாம் தன்னை தொலைக்க முடியாது, சும்மா ஏமாத்தினோன்னா இருக்கலாம்.
ஆ.
அதனால் அந்த மாதிரி இல்லை. தியானம் பண்ணுறது தன்னை மறத்தல். நான் இருக்கிறேன்றதை மறந்துடணும். நீ நான் பாடம் பண்ணுறேன், நான் சாமி கும்பிட்றேன், நான் யோகம் பண்ணுறேன், நான் யோகாசனம் பண்ணுறேன்ற நினைவு இல்லாமல் போகிறப்பாரு அது தன்னை மறத்தல்.
ம். ம்.
தன்னை இழக்க முடியாது. தன்னை இழந்தேன்னா நீ இறைவனோட கலப்ப.
ம்.
அப்போ இறைவனோட கலப்பனா எது கலக்குதுன்னா உன் உயிர், உன் ஜீவன், உன் ஆன்மா முப்பொருளும் ஒன்றா மாறுச்சுன்னா உன்னை நீ இறைவனோட கலக்குறேன்னு அர்த்தம். இது முடியணும்னா இந்த ஆசைகள் இருக்கக்கூடாது உனக்கு.
சரிங்க.
நீ துணி போட்டுக்கிற, இன்னொருத்தருக்காக கார் வாங்கி வச்சுக்கிற, இன்னொருத்தருக்காக என் பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கிற, என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள கம்பவுண்டர் ஆகணுன்ற எண்ணம் வச்சுக்கின்னு என்ன நான் தொலைக்கிறேன், நான் தொலைக்க முடியுமா? ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம் ஊரை.
ம்.
நிஜத்தில் முடியாத விஷயம், யாராலையும் முடியாது.
சரிங்க.
ஏன் சொல்கிறேன்னா, பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளுன்னா
ஆமாங்கய்யா.
இல்லையா?
ஆமாம்.
அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன். நீ கடவுள் கூட இருக்கும்போது கூட உனக்கு ஆசை இல்லாத இருக்கணும். இந்த மனுஷனால் முடியுமா அது? கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் பாடம் பண்ணால் எங்க வேலைக்கு டைம் ஆச்சுங்கன்றாங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுங்கன்றாங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுன்றாங்க, எங்கள் பையன் ஃபோன் பண்ணுறான், என் புள்ள பொண்ணு ஃபோன் பண்ணுது, பொண்டாட்டி ஃபோன் பண்ணுன்றான்.
ம். ஆமாம். ம்.
இப்படிப்பட்ட நிலையில் தன்னை மறந்தோன்னா அது ஏமாத்துற விஷயம் தானே அது. ஏதோ என்னால் முடிஞ்ச என்னுடைய பயணம் பண்ணின்னுக்கிற மீதி இறைவன் பார்த்துக்கிட்டோன்ற நினைவோடு போகணும்.
சரிங்க.
அதை விட்டுட்டு தன்னை மறக்கிறதுக்கு இங்கே யாராலையும் முடியாதுப்பா.
சரிங்க.
தன்னை மறக்கிறவன் இங்கே துணி இல்லாத வரவனாக தான் இருப்பான். அவன் தான் தன்னை மறந்தவனாக இருப்பான்.
ம்.
துணி போட்டுக்கின்னு வரவங்க யாருமே தன்னை மறக்கவே முடியாது. ஏன்னா அவன் தான் உடல் மேலே பற்று இல்லாதகிறான்னு அர்த்தம்.
ம்.
நம்மெல்லாம் விபூதி பூசிக்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோம், பின்னல் போட்டுக்கிறோம், ஜடை போட்டுக்கிறோம், மேட்சிங் புடவை கட்டிக்கிறோம், மேட்சிங் பேண்ட்டு ஷர்ட்டை போட்டுக்கின்னு அப்புறம் தன்னை எங்கே அந்த மறக்கிறது? இது சாத்தியம் இல்லை.
சரிங்க.
எனக்கு ஒரு பாதை கிடைச்சிது, அந்த பாதையில் நான் பயணம் பண்ணிக்கிறேன், மீதி இறைவன் பார்க்கட்டுன்ற நினைவோடு போகணும். அதுதான் ஞானம்.
சரிங்க.
அப்படி போனீங்கன்னா அதனால சொன்னான், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன். ஆசைப்பட பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா.
ம்.
ஆசை நம்ம எவ்வளோ எவ்வளோ எதுக்கு எவ்வளோ ஆசைப்படுறோமோ துன்பமும் அது கூட சேர்ந்தத்தான்.
சரி.
ஆசை எவ்வளோ விடுறோமோ அது துன்பமெல்லாம் போய் ஆனந்தம் பெருக ஆரம்பிக்கும்.
இதுதான் அதுக்கு வழி.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்கம்மா.
பெண்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கு.
ம்
அந்த கேள்விகள் கேட்கறதுக்கு யாரிடம் போய் கேட்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த இடத்துக்கு வந்த பிறகு, ஐயாவண்ட வந்த பிறகு அந்த கேள்வி கேட்கறது யாருக்கிட்ட கேட்டா எங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எங்களாண்ட கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கான பதில் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
நம்ம வந்து இங்கே அதாவது ஆண் பெண்ணு இவங்க தனியாக கேட்கணும் அவங்க தனியாக கேட்கணும் நம்ம எதுவும் கேட்கறது கிடையாது. யார் கேட்டாலும் அதுக்கான விடையை முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சால் சொல்ல போகிறோம். இல்லையானா ஐயாவை கேட்டுட்டு, ஐயா ஏற்கனவே நிறைய விஷயம் பேசியிருக்காரு, அதெல்லாம் விசாரிச்சுட்டு அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற பதிலை சொல்லுவோம். ஆனால் யாராக இருந்தாலும் எந்த விதமான கூச்சமோ அச்சமோ எதுவும் தேவையில்லை. ஐயோ நம்ம பொண்ணு அவர்கிட்ட எப்படி கேட்குறது அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே இல்லை. ஒரு குருவுக்கும் ஒரு சீடனுக்கும் உறவு முறை ஆணுன்றதோ பெண்ணுன்றதோ கிடையாது. குரு சிஷ்யன் அந்த கலையை கொண்டு போகணும், அது மட்டும்தான் தவிர அதுக்கு இடர்பாடாக இருக்கக்கூடிய மனசில் இருக்கிற சந்தேகங்கள் யார்கிட்ட கேட்கணும்னா நம்மளோட குரு யாரோ அவங்கக்கிட்ட தாராளமாக கேட்கலாம். அது எந்த மாதிரியான கேள்வியாக இருந்தாலும் நமக்கு தேவையில்லைன்னா அவங்களே சொல்கிறாங்க, ஏம்மா இதெல்லாம் தேவையில்லைம்மா அப்படின்றவாங்க. இல்லை தேவையான விஷயங்களாக இருந்தால் அதை வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சந்தேகங்களே வராத அளவுக்கு பார்த்துக்கலாம். அப்போ யாரை கேட்கணும் ஆசிரமத்தில்னா நம்மளை தாராளமாக கேட்கலாம். யாராக இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம். தெரிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தாராளமாக கேட்கலாம். அந்த கூச்சத்தை விட்டுடணும்.
ஆமா.
குரு கிட்ட கூச்சம் இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். கேட்கலாமா? ஏன்னா மற்ற விஷயங்களை போய் யாருக்கிட்ட வேணா இப்போ கேட்கலாம். ஆணு பெண்ணுன்ற வேறுபாடு இங்கே கிடையாது. அதை நம்ம பார்க்கவும் கூடாது, பார்க்கறதும் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது.
அதாவதுங்க பெண்களுக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்கு.
தாராளமாக எது வேணால் கேட்கலாம். ஆமாம் ஆமாம்
அவங்க எங்கெங்கேயோ போய் தேடுறாங்க. அது எந்த இடத்துல வந்தால் கரெக்டான தீர்வு கிடைக்கும்னு மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு தான் விளக்கம் கேட்குறேன். அதுக்கு விளக்கம் சொல்லுங்க சார்.
சரி, நம்ம ஆசிரமத்தில் ஐயா வந்து அதுக்கு தான் முதல்ல வந்து எல்லாருமே இப்போது எந்த ஆசிரமத்துக்கு போனாலும் அவங்க ஒரு டாபிக் வச்சுன்னு பேசுவாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் போயினே இருப்பாங்க. யாரோட சந்தேகத்தையும் யாரும் தீர்த்து வைக்கவே மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் பேசுகிறதா இருந்தால் கூட ஒரு பேப்பரில் முன்னாடியே என்னோடய கேள்வி என்னன்றதை அவங்கக்கிட்ட எழுதி கொடுத்துடணும். எழுதி கொடுத்துட்டு அவங்க ஓகேன்னா மட்டும்தான் அந்த கேள்வி அவங்களால கேட்க முடியும். இது உலக நடைமுறையில் இருந்துக்குன்னு விஷயம். ஆனால் நம்ம குருநாதர் ஐயா என்ன பண்ணாருன்னா, யார் வேணா என்ன வேணா கேள்வி கேட்கட்டும், கேள்வின்னு ஒன்று இருந்தால் பதில்னு ஒன்று இருக்கும். ஐயா தெளிவாக இருந்தார். ஏன்னா கேள்வி வந்து பின்னால் வந்தது, பதில் ஆல்ரெடி இருக்குது. கேள்வி இன்னைக்கு என் மனசில் உதயமாயிருக்குது, அது இன்னைக்கு உதயமானது. ஆனால் பதில் ஏற்கனவே இந்த உலகத்தில் இறைவன் ஏற்கனவே வச்சுட்டான், இவ்வளோ பதில்லாம் இருக்குதுப்பா, அதை நானும் அதை எடுத்துன்னு வந்து கொடுக்கணும். ஒரு கிளி ஜோசியம் பார்க்கும்போது இவங்களுக்கான கட்டை எடுப்பா அப்படின்னும் போது 4 கட்டை தள்ளிட்டு ஒரு கட்டை எடுத்துன்னு வர முறை மாதிரி பதில் ஏற்கனவே இறைவன் கொடுத்து வச்சிருக்கான் இந்த உலகத்தில். அதை யாரால கொடுக்க முடியும்னா ஒரு குருநாதரால் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில் எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியும். ஏன்னா அது இறைவன்கிட்ட இருக்குது. இறைவனை போய் சேர்ந்த குருமார்களால் அது சாத்தியம். அதனால தான் நம்ம குருநாதர் என்ன பண்ணார், பாடம் கொடுக்குறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல போய் வயிற்றுக்கான பசியை தீர்க்கணும். அப்புறம் உங்கள் மனசில் இருக்கிற அந்த குறைகளை முதல்ல போடுங்க. மனசில் குறைய வச்சுக்கினே நீ பாடம் பண்ணு அதை பண்ணுன்னு உனக்கு 1000 முறை நான் புத்திமதி சொன்னாலும் உங்களால் செய்யவே முடியாது. முதல்ல உடல் சுகமாக இருக்கணும், அடுத்தது அந்த மனம் சுகமாக இருக்கணும். மனமும் சுகமாக இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த உலக நடைமுறை வாழ்க்கையில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள், புருஷனாலேயோ பொண்டாட்டியாலேயோ பிள்ளைங்களாலேயோ சுற்றி இருக்கிற சமுதாயத்தினாலேயோ இல்லை காசு பணம் இல்லைன்றதுனாலையோ கடன், இப்படி எத்தனை வகையில் சொன்னாலும் ஏதோ ஒரு வகையில் ஆள் ஆளுக்கு ஒரு மூட்டையை பிரச்சனையாக கட்டி வச்சுக்கிறோம். யார்கிட்ட சொல்ல முடியும், யாரால தீர்க்க முடியும் அப்படின்னு தான் ஒரு ஒரு கோயில்லையும் ஒவ்வொருத்தரும் போயின்னு வந்துன்னு போயின்னு வந்துன்னு இருக்கிறோம். இதுக்கு விடை கிடைக்குமா, இதுக்கு யார்கிட்ட போனால் நமக்கு தெரியும் தான் போகணும். ஆனால் நம்ம குருநாதர் மட்டும்தான். இப்போ போனால் வேறு யாருன்னா கேட்டால் என்ன போவாங்க, இந்த கோயிலுக்கு போங்கம்மா, அந்த கோயிலுக்கு போங்கம்மா, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குருநாதர் மட்டும்தான் நீ அங்கே போய் இங்கே போய் எங்கே போனாலும் உன்னோட குறைகள் தீர போகிறதே கிடையாது. ஏன்னா உன்னோட குறைகளுக்கு காரணம் முதல்ல நீ யோசி, அதுக்கு காரணகர்த்தா நீ தான். உன் வாழ்க்கையில் உன்னை விட உனக்கு நல்லதை யோசிக்கக்கூடிய சக்தி வேற ஒருத்தருக்கு கிடையாது. நீ மட்டும்தான் நான் நல்லாகணும்னு யோசிப்பேன். அப்போது இந்த பிரச்சனைகளை தூரமாக வந்துட்டு இதே பிரச்சனையை இன்னொருத்தர் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டாங்கப்பா, ஒரு மூணாவது ஆள், ஐயா என்கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட இது மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன பதில் சொல்லணும் நீங்கள் உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன பேசுவீங்க? அதுக்கு மூணாவது ஆளாக நீங்கள் ஒரு பதில் சொல்லுவீங்களே, அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மூணாவது ஆள் மாதிரி நீங்களே யோசனை பண்ணிக்கின்னு அதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடினீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பதில் கிடைக்கும்.
ஆமா.
அதுவும் கிடைக்கலையா, அதனால தான் நான் சொன்னார், நேராக ஓப்பன் டாக்கா ஐயாவே பக்கத்தில் உட்கார வச்சு இப்போ கேளுங்கம்மா, உங்கள் மனசில் என்ன கேள்விகள் இருக்குதோ தாராளமாக கேளுங்க, என்னால் தெரிஞ்சால் நான் பதில் சொல்கிறேன்னு. ஐயா அடிப்படையில் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும், அது கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் இல்லை பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் பண பிரச்சனை, எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதோட மூல காரணம் இதுதாம்மா அப்படின்னு சொல்லி அதுக்கான பதிலை சொல்லி புரிய வச்சு அவங்கள தெளிவுபடுத்துனதுக்கு காரணமே குழப்பம் இல்லாமல் மனுஷன் உலகத்தில் யாருமே இல்லை. அது பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும் யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு சுமையை அவங்க மனசு சுமந்துனுக்குது. அதை இறக்கி வச்சுட்டா அன்னில இருந்து அவங்க நிம்மதி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பாடம், கடவுள், வேற வேற சிந்தனைகள் எல்லாமே அதுக்கப்புறம் தான். அப்போது ஐயாவோட அடிப்படை தத்துவமே மனசில் இருக்கிற பாரத்தை அந்த கோயிலில் வந்த அந்த நாள்ல இருந்து இப்பா ஏதோ ஒரு இடத்துல நான் இறக்கி வச்சிட்டேன்ப்பா, ஐயாவோட சமாதிக்கு வந்தேன், இல்லை ஐயாவை பார்த்தேன், இறக்கி வச்சேன், அன்னையிலேருந்து நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க நினைக்கணுன்றதுக்காக தான் கேள்வி பதில் தொகுப்பே வச்சார். அதை வச்சதுக்கு அப்புறம் தான் பல பேரோட வாழ்க்கையில் ஒரு மாற்றமே வந்தது. வாழ்க்கைன்னா என்ன அப்படின்ற கேள்வி எல்லாத்துக்கும் ஒரு பதில் ஐயாவை தவிர வேற யாருமே கொடுக்கல,
கண்டிப்பா. உண்மை, உண்மை.
யாருமே கொடுக்கல. நாம வாழ்ந்த வாழ்க்கை தான் நமக்கு ஓ இப்படிலாம் யோசிக்கலாமா அப்படின்னு தெரியாது.
ஆ ஆ.
அது ஐயா தான் ஒரு எட்ட நின்றுன்னு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு விளக்கமாக நமக்கு புட்டு புட்டு வச்சதுனால தான் இன்னைக்கு இந்த கூட்டம் எல்லாம் தெளிவாகவே இருக்குது. காரணம் என்ன, நம்ம குருநாதர் அந்த மனக்குறை தீரத்துக்கு அருமையான இடம் எதுன்னா நம்மளுடைய ஐயாவுடைய பிரம்மசூத்திர குழு யோக பாடசாலை. இங்கே வந்தால் மனசுக்கும் பதில் உண்டு, அதோட சுமைகளெல்லாம் இறங்கிடும், வயிற்றுக்கும் வயிறார பசிக்கு சாப்பாடு உண்டு, ஞானத்துக்கு இங்கே கலையும் உண்டு.
கண்டிப்பா.
யாருக்கு என்ன வேணுமோ அதை இந்த ஆசிரமத்துக்கு வந்து அவங்க திருப்தியாக அதை அனுபவிக்கலாம்.